வாழ்வதற்கு உண்டான ஒரு வழி, கஷ்டங்களை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு வழி, சிறிய முயற்சி எவ்வளவு பெரிய வெற்றியை தரப்போகுதுன்ற ஒரு வழி. வாழ்க்கையில இவ்வளவோ பெரிய பாரமா? சத்தியமா இல்லை. இந்த மூணுத்தையும் நீங்க உள்ளூர நினைப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை வந்தாலும் அடிச்சு தாக்குவீங்க. அந்த மாதிரி உங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார் நமது சாய் அப்பா. ஸோ எல்லாத்துக்குமா? எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்குமே நடக்காது. சாயப்பாவை வணங்குறவங்க அத்தனை பேருக்கும் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஆரத்தி சச்சரித மெடிடேஷன் போதுமா? முடிவுக்கு வந்துருமா? அதை தாண்டி பல விஷயங்களை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது முக்கியம், அது இல்லைன்னா எதுவும் இல்லை. அதுவும் முக்கியம். இந்த பதிவில் சொல்லப்பட்டது முக்கியம். சொல்லப்பட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டு வாழ்க்கையை ரசிக்கிறவர்கள் வெற்றி அடைவார்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, பொறுமையா இருக்கிற ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்குதா? எதையுமே நேர் வழியில தான் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்குதா? இது ரெண்டும் இருந்துச்சுன்னா கடவுள் உங்க மனசுக்குள்ள என்னமோ ஒரு சாஃப்ட்வேரை ரெடி பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா மட்டும்தான். எனக்கு பொறுமையே இல்லைங்க, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, இதை பார்த்தாவே கை காலெல்லாம் துடிக்குது அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா இன்னும் கடவுள் உங்க மனசுக்குள்ள வரல. ஏன் கடவுள் மனசுக்குள்ள வரல அப்படின்னா, நீங்க இப்பயும் முடிவு பண்றீங்க, உங்களால எல்லாமே முடியும், நான் பார்த்துப்பேன், என்னால செய்ய முடியாததுன்றது எதுவுமே இல்லை அப்படின்னு கடவுளுக்கே பாடம் சொல்லி கொடுக்குறோம். கடவுளுக்கே பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரியான பல விஷயங்கள் மூலமாக தான் கடவுள் உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேரை சரி பண்ணவே இல்லை, ரெடி பண்ணவே இல்லை. இதை எல்லாத்தையும் நாம இன்னைக்கு சரி பண்ணிடலாமா? ஸோ முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு மா மாறப்போகுதுன்னு அர்த்தம். இல்லைப்பா கொஞ்சம் கஷ்டம்ப்பா, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன், நிறைய படிங்க. சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைய எக்கச்சக்கமாக படிங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, சின்ன சின்ன விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுடைய நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கரமா வெளிச்சமா இருக்கும். அதாவது சூரியனுடைய வெளிச்சம் எப்படி இருக்கு? காலையில அஞ்சு அஞ்சரை மணிக்கு அதனுடைய வெளிச்சம் எப்படி இருக்கு? ஒரு எட்டு மணிக்கு அந்த வெளிச்சம் எப்படி இருக்கு? ஒரு பன்னெண்டு ஒன்று ஆச்சுன்னா அந்த வெளிச்சம் எப்படி இருக்கு? ஒரு நாலு அஞ்சு ஆச்சுன்னா அந்த வெளிச்சம் எப்படி இருக்கு? ஒரு ஆறு ஏழு ஆச்சுன்னா அந்த வெளிச்சம் எப்படி இருக்கு? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அது மாதிரி மெல்ல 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 தான் வெளிச்சம் அதிகமாகும். எடுத்த உடனே அந்த வெளிச்சம் அதிகமாகாது. அப்ப சின்ன சின்ன நம்பிக்கைகள் மூலமாகத்தான் பெரிய நம்பிக்கை அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாம போகவே முடியும். பெரிய பிரச்சனைகளை அடிபட்டு உங்க மனசு உடைஞ்சு போயிருக்கலாம். அந்த நேரத்துல உங்களுக்கு எதுவுமே புரியாம இருந்திருக்கலாம். அப்ப சின்ன சின்ன சந்தோஷத்தை இப்போ நீங்க சேர்க்க வேண்டியது முதல் படி. இதையெல்லாம் சேர்க்கும் போது மனசுல ஒரு நம்பிக்கை, மனசுல ஒரு சந்தோஷம், மனசுல ஒரு அமைதி, எல்லாத்தையும் தாண்டினா ஒரு தைரியம், இது எல்லாமே வந்து சேரும். இது எல்லாம் வந்து சேர சேர உங்களுடைய பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒன்று வச்சிருந்தீங்கல்ல, அதை போய் இதை போய் சீண்டும்.
அதை போய் சீண்டும். என்ன உனக்கு பிரச்சனை, நான் அவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்னு. எப்போ நம்ம மனசுல சிறு சிறு உற்சாகம், சிறு சிறு நம்பிக்கை, சிறு சிறு செயல்கள் மூலமா கிடைச்ச வெற்றி, இது எல்லாமே எப்போ வரும்னா அப்போ வரும். அப்போ ஒரு பெரிய போருக்கு நாம போகணும்னா உடனே போயிட முடியாது, தோத்து போயிடுவோம். ஒரு பெரிய போருக்கு போறோம், நமக்கு எதிராக பெரிய போர் கூட வேண்டாம், அது ஆயிரம் பேர் இருப்பாங்க, நம்ம ஒருத்தவங்க தான், அதை விட்டுருங்க. ஒரு ஆளை எதிர்க்க போறோம், அடிக்க போறோம், அடிச்சா நீ ஜெயிப்ப. ஒரு பாக்ஸிங், ஒரு பாக்ஸர், ஜஸ்ட் மென்ஷன் பண்ணிக்கோங்க, நீங்க பாக்ஸர். இந்த போட்டியில கலந்துக்கிட்டா உங்களுக்கு பரிசு இருக்குது, ரைட்? பரிசு இருக்குது. அந்த பரிசை நான் வாங்கிட்டா எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீரப்போகுது. என்னுடைய ஒட்டுமொத்த கடனும் என்னுடைய ஒட்டுமொத்த கடனும் அடைக்க போகுது அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. அது வந்து ஒரு கோடி ரூபாய். இவரை நீங்க வின் பண்ணீங்கன்னா ஒன் க்ரோர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனும் இருபது முப்பது லட்சம். நீங்க ஏற்கனவே you are a biggest boss boxer, நீங்க பெரிய திறமையான ஒரு பாக்ஸர், நீங்க சண்டை போட்டு வெற்றி அடைஞ்சவர் ஒரு காலத்துல. இப்போ உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சம் பர்சன்ஸ் மூலமா நீங்க ரிசீவ் பண்றீங்க. ரிசீவ் பண்ண நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓகே, நம்ம தான் ஏற்கனவே பாக்ஸராக இருந்தோமே, நமக்கு உடலும் அப்படிதானே இருக்கு, ஒரு எழுபது எண்பது கிலோ கொஞ்சம் ஜைஜாண்டிக்காக தானே இருக்கும். ஸோ போட்டி வந்து பத்து நாளில் வச்சுருக்காங்க. நான் போட்டியில் ஸ்ட்ரெயிட்டாக கலந்துக்க கலந்துக்கிட்டு நான் வின் பண்ணிடுவேன், வின் பண்ணி நான் ஜெயிச்சிடுவேன். போட்டியில் இன்னொன்றும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, போட்டியாளர்களை எதிர்த்து தாக்கி ஏதாவது நடக்கக்கூடாத சம்பவம், அதாவது மரணம் வந்துடுச்சுன்னா அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறவங்க மட்டும்தான் இந்த போட்டியிலே கலந்துக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ரூல்ஸை வேற கொடுத்துட்டாங்கப்பா, ரைட்டா? அப்போ ஒன்று ஜெயிக்கணும், இல்லை தோக்கணும். மரணம் அடைந்தாலும் நோ யூஸ். இப்படி இருக்கும்போது ஏற்கனவே பாக்ஸரு, ஏற்கனவே நல்ல ஒரு ஒரு இடத்துல இருக்கீங்க. இப்போ வந்து அடுத்த மாதம் வந்து போட்டி. இப்போ நம்ம ஏற்கனவே இருந்ததை வச்சு மோதிட முடியுமா? இல்லை மோதணுன்றதுக்கு முன்னாடி பயிற்சிகள் செய்யணுமா?
அப்போ என்னென்ன பயிற்சி செய்யணும் தெரியுமா? மூச்சு பயிற்சி, தியானம்லாம் செய்யணும். பாக்ஸிங்க்கும் தியானத்துக்கும் என்ன சம்பந்தம்? நிறைய பேருக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். ஒரு சாய்ராம் கேட்டாங்க, தியானம் பண்ணால் பிரச்சனை தீர்ந்துருமா? தியானம் பண்ணால் ப்ராப்ளம் சால்வ்டா? அப்போ தியானம் இங்கேயும் தேவைப்படுது. எங்க ஒரு அத்தனை அட்டாக் பண்றதுக்கு தேவைப்படுது. முதல்ல தியானம் செய்யும்போது மனசுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, தியானத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஆடியோவே கொடுக்கலாம், பட் அது இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு கொடுக்குறேன். ஒரு பெரிய நெகட்டிவிட்டி அது வந்து அழிக்கப்படுது. ஸோ நெகட்டிவிட்டி தான் பிரச்சனை, அதுவே அழிக்க போகுது. மனதை வந்து ஒருமுகப்படுத்துறது, மனசை நூற்றுக்கு நூறு ஒருமுகப்படுத்துறது. ஒருமுகப்படுத்திட்டாவே பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. அது வந்து தியானத்தின் மூலமாக தான் இருக்கும். ஒரு ஒரு செயலுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிற மாதிரி தியானத்துக்கும் பலன் என்னன்னா மனசை ஒருமுகப்படுத்துறது, ஒரே தன்மையில வச்சிருக்கிறது. ஸோ பயம் நீங்கும், வலிமை அதிகரிக்கும். இதெல்லாம் தியானத்தை தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு. அடுத்தது பிராணாயாமம், இதுவும் முக்கியமா இருக்கு. உன்னோட மூச்சு சீரா இருக்கணும். உன் மூச்சு அவனை பார்த்த உடனே படபட பட படபடன்னு ஆயிடுச்சுன்னா அவன் வாங்குற அடியை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடணும், உயிர் பொழைச்சோமே அப்படின்னு. ஏன்னா செத்து போயிட்டா நஷ்ட ஈடு கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லியாச்சு. அப்போ என்ன பண்ணணும்? உயிர் பிழைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும். அவ்வளோ பொறுப்பு ஒரு மனுஷனுக்கு இருக்கு. ஸோ ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த கதையாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. நிறைய பேருக்கு ரொம்ப டீப்பாக போனால் தான் அதனுடைய விஷயம் புரியுது. இப்போ முப்பது நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸில் வேண்டாம், பார்த்துக்கலாம், அடிச்சிடலாம், தூக்கிடலாம், நம்ம தான் கடவுள்கிட்ட ஆரத்தி எடுக்கிறோமே, சச்சரிதம் படிக்கிறோமே, மெடிடேஷன் பண்ணுறோமே, இந்த இப்போ கூட அன்பை சாயில பிரார்த்தனை செஞ்சாங்களே ஜெயிச்சிருவோன்னு சொல்லி, இதெல்லாம் கரெக்டு தான், இதெல்லாம் தப்பே இல்லை, எல்லாம் கரெக்டு, செம்ம கரெக்டு, செம்மையாக நீங்கள் சொல்கிறீங்க, அதில் சான்ஸே கிடையாது, அதில் எந்த இடத்துலையும் சான்ஸே கிடையாது. இதெல்லாம் போதுமா? நீங்கள் வந்து அந்த பாக்ஸர் வந்து நீங்கள் பாக்ஸரை நினச்சிக்கோங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ட்ரைனிங்கில் இருந்தீங்க, அதுக்கப்புறம் அந்த பக்கம் திரும்ப கூட இல்லை, ஒரு வாக்கிங் கிடையாது, ஒரு எந்த பயிற்சியும் இல்லை, எந்த ட்ரைனிங் எதுவுமே இல்லை. இப்போ ஓகே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பெயரளவுக்கு நம்மளை நாமளே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உள்ள போய் கழுத்துல குதிச்சா என்ன ஆகும் தெரியுமா? அடுத்த மூணு அட்டாக் நாலு அட்டாக்லேயே நாம முடிஞ்சிருவோம். நீங்க எடுத்த உடனே பயங்கர ஃபயர் பண்ணுவீங்க, சண்டை கண்டிப்பா சண்டை போடுவீங்க. அப்போ அந்த எதிராளி ஆல்ரெடி அவன் பக்கா ட்ரெயின்டு. யாரு? அவன் பக்கா ட்ரெயின்டு. அவன் என்ன பண்ணுவானா, என்னடா அவன் இப்படி அடிக்கிறான்னு சொல்லி அவன் இன்னும் எக்ஸ்ட்ராவா உங்களை அட்டாக் பண்ண பார்ப்பான். அந்த எக்ஸ்ட்ராவா அட்டாக் பண்றதா உங்ககிட்ட இல்லாம இருக்கும். அப்போ என்ன ஆகும்? தோத்து போயிடுவோம். இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பயிற்சினா சின்ன இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். ஓகே, ஒரு நாற்பது நிமிஷம் முதல்ல நடக்கலாம், அடுத்தது நாற்பது நிமிஷம் ஓடலாம், அடுத்தது உடம்புக்கு தேவையான எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணலாம். கையில பவர், ஆம் பவர் சொல்லுவோம்ல, ஆம் பவர் இருக்கா, காலுக்கு பவர் இருக்குதா, உடம்பு நெஞ்சு எல்லாம் தாங்குதா, எல்லாத்தையும் அது ஆரோக்கியமான உணவும் கொடுக்கணும், ஆரோக்கியமான உடற்பயிற்சியும் கொடுக்கணும், ஆரோக்கியமான மனப்பயிற்சியும் கொடுக்கணும். மனசும் உடலும் ஒத்து போனாதான் நீங்க ஜெயிக்க முடியும். இல்லைன்னா தோல்வியே நிரந்தரம். இங்க எல்லாருக்கும் உடல் நல்ல ரீஞ்சில் நல்ல ரேஞ்சில் இருக்கு, ஆனா மனசு பிரச்சனையா இருக்கு. சில பேருக்கு மனசு நல்லா இருக்குது, உடல் பிரச்சனையா இருக்குது. ஸோ உடலும் பிளஸ் மனமும் இருந்தாதான் நூறு சதவீதம் வெற்றி. இல்லைன்னா என்னமோ ஒரு வெற்றி, என்னமோ கிடைச்சது, என்னமோ என்ஜாய் பண்ண, that's all. அதுக்கு மேலே உங்களால் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது முடியாது. அப்போ நாம செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு முறைப்படி பயிற்சி படுத்தணும். அப்போ அந்த முப்பது நாள் பயிற்சியிலே இருக்கணும், அந்த பாக்ஸிங் ஃபைட்டில் இருக்கணும், நம்மளுடைய எதிராளியை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும், நம்மளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அவனுடைய வெற்றியை பற்றி கணிக்கணும், அவன் எந்த இடத்துல தோல்வி வந்திருக்கான்றதை கணிக்கணும். ஓப்பனாக சொல்லணும்னா அவன் பலத்தையும் பலகீனத்தையும் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சா அவங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கலாம். தெரியலன்னா ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துடும், இல்லை ஒரே ஒரு அடி வயிற்றுல குடல் வெளியில தள்ளிடும், அவ்வளவுதான். மயக்க நிலை, மயக்க நிலை, இதுதான் இங்க நடக்குது. இப்ப அந்த பாக்ஸர், நமக்கு எதிராக போட்டி போடக்கூடிய பாக்ஸர் யாருன்னா நீங்களே தான். ஸோ சண்டையும் நீங்க தான் போடுறீங்க, எதிரா நீங்க தான் ஹீரோ, நீங்க தான் வில்ல. யாருக்கிட்ட சண்டை போடுறீங்க? நீங்க உங்ககிட்ட சண்டை போடுறீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கணும்.
உங்ககிட்ட சண்டை போட்டு நீங்க தோக்கக்கூடாது, நீங்க ஜெயிக்கணும். அதான் வாழ்க்கை. That's a life. உங்ககிட்ட சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கணும். அப்போ உங்க பலம் உங்க பலகீனம் என்ன இருக்கு? இருக்கா? பலம் இருக்கா? பலகீனம் இருக்கா? இதை எல்லாத்தையும் நாம புரிய வைக்கணும். பலம் இருக்கு, ஓகே, பலகீனமும் இருக்கு. பலத்தை மட்டும் நம்பாத, பலகீனத்தையும் பாரு. அந்த பலகீனத்தை எந்த அளவுக்கு பலம் சேர்க்க முடியும்னு பாரு. எல்லா பலகீனத்தையும் ஒன்னா சேர்க்க முடியாது, எல்லாத்தையும் பலமாக்கிட முடியாது. உன்னால ninety nine percent ninety percent வரைக்கும் நீ விட உன்னோட பலத்தை பெருக்கு. ஆன்மீக பலம் இருக்கா? இல்லை. உடல் பலம் இருக்கா? இல்லை. அப்ப நீ தோத்துட்டு தான் போவ. நீ தோக்குறதுக்காக பிறந்தவன்னு சொன்னாங்களே, அது உறுதி. ஆன்மீக பலம் இல்லை, உடல் பலம் இல்லை, மனபலம் இல்லை, எந்த பலமும் இல்லை. எந்த பலமும் இல்லாம நீ கப்பு வாங்கணும்னு நினைச்சேனா என்ன பேராசையா இல்லை? பேராசையா இல்லை? அப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு நாம தயார் செய்யணும். நமக்கு எது எளிதில் வருமோ அங்க இருந்து ஆரம்பிக்கணும். அந்த ஆரம்பம் வாழ்க்கையோட இறுதி வரைக்கும் உங்களை எங்கேயோ கொண்டு போகும். ஸோ எடுத்த உடனே ஹிமாலயா வெற்றி பாசிபிள் இல்லை. எதிர்த்த எடுத்த உடனே வெற்றி பெற முடியும். யாராலையும் ஒரே இரவுல நடக்காது எதுவும். கீழே வேணா விழுந்துடலாம் ஒரே இரவுல, ஒரே நைட் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சா முடிஞ்சிருச்சு. ஆனா வாழ்க்கையில ஒரு உருவாக்குறது, அதான் சொல்லுவாங்க, உருவாக்குறது ரொம்ப கஷ்டம், அதை அழிக்கிறது ரொம்ப ஈஸி. நீ நல்லவனா இருக்கணும்னா ஒரு யுகம் பண்ணணும். ஆனா நீ கெட்டவனா இருக்கணும்னா ரோட்ல நின்று நாலு பேரை திட்டுனா போதும், ஒரே நிமிஷத்துல உன்னோட ஒட்டு மொத்த இமேஜும் சரிஞ்சு விழுந்துடும். இந்த பாழடைஞ்ச பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க. அப்போது ஒரு பத்து ஃப்ளோர், இருபது ஃப்ளோர், முப்பது ஃப்ளோர் கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? ஸோ ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கலாமா? ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு வருஷத்துல கட்டக்கூடிய கட்டடம் இடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுது? எத்தனை நாள் ஆகுது? அதிகபட்சம் இடிக்கிறதுக்கு அரை நாள், அதை அள்ளுறதுக்கு ஒரு ஒரு நாள் வச்சுக்கலாம். மேக்சிமம் ஒரு வீக்கில் அந்த இடத்துல ஒரு பில்டிங் இருந்ததை தெரியாத மாதிரி அதை வைக்க முடியுமா? வைக்க முடியாது.
அப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமா ரோடை பிளாக் பண்ணி அத்தனை பணியாளர்களை வச்சு கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கட்டிடம் நூறு வருஷத்துக்கு மேல ஆனதால, கட்டடம் வீக்கா இருக்கிறதால அதை எடுக்க வேண்டிய நிலை வந்துடுச்சு. நூறு பேர் கட்டுற இடத்துல இப்ப பத்தே பத்து பேர் தான். நூறு பேரை வந்து ரெண்டு வருஷம் கட்டினாங்க. ஆனா இப்போ ஜஸ்ட் ரெண்டே நாளுல பத்து இருபது பேரை வச்சு முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். அப்போ ஆக்குறது கஷ்டம், அழிக்கிறது ஈஸி. அழிக்கிறது ரொம்ப ஈஸி. அப்போ நம்ம சின்ன சின்ன விஷயத்த செஞ்சு செஞ்சுதான் நாம நம்மளே உருவாக்க முடியும். உங்களை நீங்க அப்படிதான் உருவாக்க முடியும், வேற நோ வே. ஸோ பாசிபிள் இல்லை, இல்லவே இல்லை. எந்த இடத்துலையும் நடக்கவே நடக்காது. அழிப்பதற்கு வேணா ஒரு நாள், ஆனா உருவாக்குவதற்கு பல யுகங்கள். அப்ப சின்ன சின்ன விஷயத்த நீங்க உருவாக்குனா பெரிய விஷயம் தானா வந்து சரண்டர் ஆயிடும். அப்போ நல்ல விஷயங்கள் என்ன, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அன்பேசாய் ஆடியோவை கேளுங்க. எதெல்லாம் வந்து உங்களால இப்போதைக்கு செய்ய முடியுமோ அதை நீங்க செய்ய ஆரம்பிச்சிடுங்களேன். அதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எவ்வளவு பெரிய இஷ்யூஸ் உங்க வாழ்க்கையில நீங்க வந்தாலும் சரி, அதை ஈஸியா நீங்க சால்வ் பண்ணலாம். என் வாழ்க்கையில எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே பாடம் இது ஒண்ணுதான். சின்ன விஷயத்த சிறப்பா செய், அதுல சந்தோஷப்படு. அந்த சந்தோஷம், நம்பிக்கை, அமைதி எல்லாமே ஒண்ணு சேரும். அதுல இருந்து பெரிய விஷயத்த நீ உருவாக்கு, அவ்வளவுதான். பெரிய விஷயத்த அதுல இருந்து நீ உருவாக்கு. ஒண்ணுமே கிடையாது. நம்ம வந்து எடுத்த உடனே எனக்கு பிரச்சனை தீருமான்னு கேட்கிறவங்களுக்கு ஒரே பதில், எடுத்த உடனே பிரச்சனை தீராது. ஏன்னா இந்த பிரச்சனை ஒரே நாள்ல நடக்கல. உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பத்து லட்சம் ரூபாய் லோன் இருக்குது அப்படின்னா இந்த பத்து லட்சத்தை ஒரே நாள்ல நீங்க வாங்கல. நீங்க பத்தாயிரத்துல ஆரம்பிச்சு நீங்க பத்து லட்சம் இருக்குது. அப்ப பத்து வருஷமா அந்த பிரச்சனையை அட்லீஸ்ட் ஒரே நாள் எப்படிங்க தீர்க்க முடியும்? ஒரே நாள் ஏதாவது தீர்க்க முடியக்கூடிய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, ஒரே நாள்ல தீர்த்துடலாம். அதுக்கு ஏதாவது மந்திரம் தந்திரம் ஏதாவது இருக்குதா என்ன? ஸோ அதாவது வழியே இல்லாத ஒரு இடத்துல வழியை தேடக்கூடாது. அங்க இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ அதை தேடிக்கிட்டே இருந்தா கிடைச்சிருமா? அடுத்ததை தாண்டி போ, அதை விட பெட்டர் ஆப்ஷன் நீங்க பெறுவீர்கள். You will get a better option.
எல்லாருக்குமே அந்த ஆப்ஷனே மறந்துடுது. இல்லை இதே வழியில தான் நான் போகணும்னா அந்த வழி அடைக்கப்பட்டது, அவ்வளோதான். அது இனி திறக்காது. ஒன்ஸ் ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு that's finish. ஒன்று அதோட நிறுத்திக்கிறதுனா நிறுத்திக்கோ, இல்லை அதை தாண்டி போகிறதுனா போ. அதை தாண்டி போகிறதுக்கு பலம், நம் நம்பிக்கை இது எல்லாத்தையும் இருந்துச்சுன்னா தாண்டி போ, இல்லைன்னா அங்கே நின்றுடு. நிறைய பேருக்கு போராடக்கூடிய குணம், ஆசை எல்லாமே இருக்குது. சில பேர் ஃபைட்டராக இருப்பாங்க. ஃபைட்டர்னா என்னது? வாழ்க்கையில் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். பட் அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. அப்போல்லாம் நான் பார்த்தேன், இப்போ என்னால் ஜெயிக்க முடியலன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? ஒரு காலத்தில் நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், எவ்வளவு பெரிய விஷயத்தையும் நான் ஃபேஸ் பண்ணேன், இப்போ என்னால் ஃபேஸ் பண்ண முடியலன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மனசுல குழப்பங்கள் ஜாஸ்தியா இருக்குதுன்னு அர்த்தம். மனசுல வெறுப்புகள் ஜாஸ்தியா இருக்குதுன்னு அர்த்தம். அதிகப்படியான ஓவர் திங்கிங், ஓவர் தாட்ஸ் அதிகமா இருக்குதுன்னு அர்த்தம். அதனுடைய விளைவுகள் தான் இந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்குதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இங்க இது தெரிஞ்சுக்கிறதா நம்ம போயிட்டு யாராவது ஒருத்தங்க ஏசி ரூம்ல கிளாஸை போட்டு பத்தாயிரம் ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னா என்ன? நான் தான் சொல்றேனே, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குது. ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்கறது பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு பத்து லட்சம் தீருது, அதனால பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன், நான் கிளாஸ் அட்டன் பண்றேன். என்னுடைய பத்து லட்சம் அந்த பத்தாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய ஃபீஸால, அவங்க கொடுக்குற ஒரு அட்வைஸ் மழையால, அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு எத்திக்ஸால நடந்துருமா? எல்லாருமே வழிகாட்ட தான் முடியும். கடவுளே அதான் சொல்லியிருக்காரு. கடவுளே அப்படி சொல்லும்போது மனுஷன் சொல்றான் உன் வாழ்க்கையை மாத்துவன். யாரும் எவனுடைய வாழ்க்கையையும் மாத்த முடியாது. அவன் உணர்ந்தாதான் அதை மாத்த முடியும். எந்த ஒரு விஷயமும் கமர்ஷியல் இல்லாம போனாதாங்க அதனுடைய பலன் ஜாஸ்தி. அதை கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்காக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா there is no use. நீங்க ஒன்லி மணி மைண்டட். உடனே கேட்கலாம், யூடியூப்ல உங்களுக்கு துட்டு வருது அது வருதுன்னு. எஸ், வரட்டும், அது நாலு பேருக்கு செய்யறதுக்காக. பட் இன்னும் யூடியூபுக்குள்ள ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு தெரியுமா? ஜாயின் பண்ணா ஒரு பட்டன், அதுக்கு பத்து ரூபா, அது இது, அதெல்லாம் நம்ம செய்யறோமா? இல்லையே. ஏன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. ஏன்னா நான் உங்களில் ஒருத்தன், உங்க சம்மந்தப்பட்டவங்க கேட்பாங்க, என்ன இவர் மட்டும் என்ன யூடியூப்ல அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை லட்ச ரூபாய் வருது. அதாவது ஒன்னே ஒன்று, நல்ல விஷயத்துக்கு மக்கள்கிட்ட கொண்டு போக முடியாது அவ்வளோ சீக்கிரம். கெட்டதை ஈஸியாக பரப்பலாம். ஒரு சினிமா நாளைக்கு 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 கூலி படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை பற்றி நான் பேசுனேன்னா கண்டிப்பாக போகும். அதுவும் எனக்கு கமர்ஷியல்.
இவ்வளோ தூரம் பண்ணுறவன் அந்த ஒரு அது மாதிரி ஒரு கமர்ஷியலான ஒரு சேனல் ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. என்னத்தை நாலு பேர் வந்து பேசுகிறத வச்சு ஓகே படத்தை பற்றி ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டா போதும். ஒன்று பாசிட்டிவாக கொடுக்கணும், அதுக்கும் துட்டு வரும். நெகட்டிவாக கொடுத்தா அதுக்கும் துட்டு வரும். ரஜினியை பிடிக்காதவங்க ரிவ்யூ பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அது மூலமாக எனக்கு வரும். இப்போ கூட சொன்னாங்க அப்பா, டேய் இது மாதிரி ஒரு ஒரு இறந்துட்டாராம் ஒரு ஆக்டர். ஒரு பரபரப்பாக வந்து என்கிட்ட கேட்குறாரு. ஆக்டர் பேர் வேண்டாம், இறந்துட்டார், யங் ஸ்டார் தான் அவர், ஒரு காமெடியன்ஸா. என்ன இதுன்னு போய் பார்த்தா அவருடைய மனைவி மக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு கண்ணீர் விடும் கதறியாடும் காட்சி அப்படின்னு இவர் வந்து பார்க்குறாரு. போயிட்டு உள்ள ஆடாக வருது, அட்வர்டைஸ்மெண்ட்டாக வருது. உள்ள போய் பார்த்தா இவர் என்கிட்ட கேட்குறாரு. சரி இப்போ நம்ம என்றைக்குமே வந்து எடுத்தோம் கவுதன்னு பேசக்கூடாது இல்லை. அப்போ வந்து பார்த்தா அந்த ஆடியோ பப்ளிஷ் ஆன டேட் வந்து டென் மந்த்ஸ் ஆகும். ஆனால் இப்போ அந்த நடிகர் நடித்த படமும் வந்து போன போன மாதம் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. ஸோ எத்தனையோ வைரல் நியூஸஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணி க இமேஜை கிரியேட் பண்ணி துட்டு பார்க்கலாம். பட் அதுக்காக நம்ம போல கொடுக்குற துட்டு எனக்கு சில கமிட்மெண்ட்ஸ், வெளியில் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ், அந்த கமிட்மெண்ட் அந்த கமிட்மெண்ட் மற்றவங்களுக்கு பயனளிக்கிறது, அதற்காக நாம் பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான். ஸோ இதை தாண்டி எந்த ஒரு இதையும் நம்ம பண்ணுற மாதிரி எந்த ஐடியாவும் கண்டிப்பாக கிடையாது. ஒருவேளை கோயில் கட்டுனா காணிக்க வைப்போம், ஏன்னா அது வந்து நம்ம அன்னதானம்லாம் கொடுக்கணுன்றதுக்காக. அதுக்கும் சரியான ஒரு பர்சன்ஸை தான் நம்ம வந்து அந்த கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கெல்லாம் வைப்போம். இது எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் டெஃபினெட்லி அது நடக்கும், நடந்தே தீரும். அதனால் பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சின்ன பிரச்சனைகளில் இருந்து அதை கடந்து அதற்கு உண்டான வாழ்க்கையையும் அதற்கு உண்டான வழிமுறை நெறிமுறைகளையும் பயணித்து பெரிய பிரச்சனைகளை மோதி வாழ்க்கையில வெற்றி பெறலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.